ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீண்ட காலமாக எப்பொழுதுதான் நடக்கும் என்று நீ ஏங்கி காத்திருந்த நிகழ்வு இப்பொழுது நடக்கப் போகிறது என்பதை கூறவே இன்று நான் வந்துள்ளேன். புன்னகையோடே கேள் செல்லமே, உனக்கான செய்திதான் இது. உன் தேவைகளை பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். எந்த காரியம் செய்தாலும் தடைகளாகவே இருக்கின்றது என்று வருத்தப்படுகிறாய். எந்த காரியத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறாய். உன் வழியில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கியது. இனி நீ துணிந்து செயல்படு. வெற்றி உனக்கே உரித்தாகும். இனி உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்களாகும். வாழ்க்கை வளமாகும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உன் வசமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல். உன்னோடே நான் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள். உறவுகளின் கதவுகள் உனக்காக அடைக்கப்பட்டாலும், நண்பர்களின் கதவுகள் மூடப்பட்டாலும், நம்பினோர் அனைவராலும் நீ கைவிடப்பட்டாலும் கவலை கொள்ளாதே. உனக்காக என் ஆலயத்தின் கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் நீ என்னை அழைக்கலாம். எங்கிருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் நீ அழைத்த குரலுக்கு உன் முன் நான் வந்து நிற்பேன். அப்பா என்று அழைக்கும் உன் குரலுக்காக நானும் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு தாமதமாக கொடுத்தாலும் எல்லாவற்றையும் தரமானதாக கொடுப்பேன். நிலையாக நிற்கும்படியான விஷயங்களை தான் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடன் இருந்தவர்களுக்கெல்லாம் எல்லாமும் நடக்கிறது. எல்லோருடைய வேண்டுதலும் பலிக்கிறது. எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கவில்லை, என் நிலை மட்டும் அப்படியே இருக்கிறதே என்று ஏங்காதே. என் பிள்ளையே, அவர்கள் உயர்ந்ததை விட, அவர்களுக்கு கிடைத்ததை விட பல நூறு மடங்கு உன் வாழ்க்கை உயரும். இது என் சத்திய வாக்கு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. எப்பொழுதுதான் நடக்கும் என நீ ஏங்கி தவித்து காத்திருந்த அந்த நிகழ்வுகள் இதோ இப்பொழுது நடக்கப் போகிறது.
அளவில்லா மகிழ்ச்சி அடைய போகிறாய். நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கும் காலம் இதுவேயாகும். உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன் நிலையை பார்த்து வியக்க போகும் நேரம் சர்வ நிச்சயமாய் இதுவே. நடந்தவற்றையெல்லாம் மறந்துவிடு. முடிந்து போனதை கடந்து வந்துவிடு. இனி நடக்கப் போவதை மட்டுமே நீ யோசி. உன் மனம் போல் எல்லாமே மங்களகரமாக நடக்கும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.